உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
அஸ்வெசும நடவடிக்கை ஜனவரி மாத இறுதியில் அடுத்த கட்டம் அல்லது பிப்ரவரி மாத தொடக்கத்தில் ஆரம்பிக்கப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க இதனை தெரிவித்தார். அஸ்வெசும திட்டத்தை விரிவுபடுத்த நடவடிக்கை எடுத்துள்ளோம். இதுவரை எங்களால் 14,10,000 பேருக்கு பணம் செலுத்த முடிந்துள்ளது. அதிக பணவீக்கத்தை கொண்டிருந்த மாதத்துடன் ஒப்பிடுகையில் அந்த கொடுப்பனவுகள் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி எதிர்காலத்தில் அதில் காணப்படும் பலவீனங்களை தவிர்த்து ஜனவரி மாத இறுதியில் அல்லது பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் அஸ்வெசுமவுக்காக விண்ணப்பங்களை கோர எதிர்பார்த்துள்ளோம். இதன்போது ஒருபுறம் பொருளாதாரம் மீண்டு வரும், மேலும் சீர்திருத்த செயல்பாட்டினுள் பாதிக்கப்படும் மக்கள் குழு உள்ளது. குறுகிய காலத்தில் அவர்களை பாதுகாக்கும் வகையில் அஸ்வெசும செயல்படுத்தப்படுகிறது என்றார். வெலிகம பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது சுட்டுக் கொல்லப்பட்ட போலீஸ் சார்ஜென்ட் உப போலீஸ் பரிசோதகராக பதவி உயர்த்தப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் கடமையாற்றிய உபுல் சமிந்த குமாரவுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 31ஆம் தேதி வெலிகம பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது இந்த சார்ஜென்ட் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். இதனை அடுத்து பதில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் டிசம்பர் 31 முதல் அவருக்கு பதவி உயர்வு வழங்கியுள்ளார். யாழ் மாவட்டத்தில் டெங்கு நோய் பரவலை கட்டுப்படுத்த ராணுவத்தினர் களமிறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி யாழ் நகரம், நல்லூர், கோப்பாய் மற்றும் சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவுகளிலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்நிலையில் டெங்கு நோய் பரவலை கட்டுப்படுத்தும் விதமாக நேற்றைய தினம் வடமாகாண பிரதம செயலாளர் தலைமையில் கூட்டம் ஒன்று நடைபெற்றது. குறித்த கூட்டத்தில் டெங்கு பரவலை கட்டுப்படுத்த சுகாதார திணைக்களம், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், போலீசார், ராணுவம் ஆகியோரை ஈடுபடுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை டெங்கொழிப்பு நடவடிக்கைக்கு ஒத்துழைக்காதவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க பணிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எத்தகைய தடைகள் ஏற்பட்டாலும் உயர்தர மாணவர்கள் பரீட்சை நிலையங்களுக்கு வருவதற்கு தேவையான சகல ஏற்பாடுகளும் செய்யப்படும் என அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் சுதந்த ரணசிங்க தெரிவித்துள்ளார். இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த கருத்தை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், உயர்தர பரீட்சை ஜனவரி 4ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. நாட்டின் 25 மாவட்டங்களில் உயர்தரத்திற்கு தோற்றவுள்ள மாணவர்கள் பரீட்சை நிலையங்களுக்கு எந்தவித தடைகளுமின்றி வருவதை உறுதிப்படுத்த பேரிடர் முகாமைத்துவம் படையினர், போலீஸ் மற்றும் ஏனைய நிறுவனங்களுடன் இணைந்து செயல்படுகின்றோம். பரீட்சை நிலையங்களில் எந்த தடையும் இல்லாமல், எந்த பிரச்சனையும் இல்லாமல் மாணவர்கள் பரீட்சை எழுத முடியும் என குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை எதிர்வரும் ஜனவரி மாதம் 4ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை நாடளாவிய ரீதியில் உள்ள 2298 பரீட்சை நிலையங்களில் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். நியூசிலாந்தின் வெலிங்டனில் இலங்கைக்கான உயர்ஸ்தானிகர் ஆலயத்தை நிறுவுவதற்கு அமைச்சரவை நேற்று அங்கீகாரம் வழங்கியுள்ளது. உயர்ஸ்தானிகர் ஆலயத்தை நிறுவுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி யோசனை சமர்ப்பித்திருந்த நிலையில் குறித்த அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது. நியூசிலாந்து மற்றும் இலங்கைக்கு இடையிலான ராஜதந்திர தொடர்புகளை மேலும் விருத்தி செய்து கொள்ளும் நோக்கத்தில் இது நிறுவப்பட உள்ளது. இதேவேளை நியூசிலாந்தின் வெலிங்டனில் இலங்கைக்கான உயர் ஸ்தானிகர் ஆலயத்தை நிறுவுவது பொருத்தமானதென கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கமைய வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். போக்குவரத்து துறை தொடர்பான தீர்மானங்களை மேற்கொள்ளும் அதிகாரத்தை தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவிற்கு வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், ரயில், முச்சக்கர வண்டி மற்றும் பாடசாலை போக்குவரத்து சேவைகளின் கட்டணங்கள் உட்பட போக்குவரத்து துறை தொடர்பான கட்டணங்கள் தொடர்பில் தீர்மானங்களை எடுக்கும் அதிகாரத்தை தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவிற்கு வழங்குமாறு அமைச்சரவை பத்திரம் ஒன்றை நேற்று வழங்கியுள்ளேன். இதன் மூலம் நியாயமான விலை கொள்கையை அங்கு ஏற்படுத்த முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் களஞ்சிய சாலை ஒன்றில் இடம்பெற்ற தீ விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. மலையகத்தின் உடப்பு சலாவ தோட்டத்தைச் சேர்ந்த 46 வயதான ஒருவரும் 38 வயதானவருமே உயிரிழந்துள்ளனர். மேலும் தீப்பற்றியமைக்கான காரணம் தெரியவராத நிலையில் சம்பவம் தொடர்பாக பருத்தித்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. விசேட சுற்றிவளைப்பு வேலை திட்டம் தொடர்பில் மக்களுக்கு தெளிவுபடுத்தும் வேலை திட்டம் இன்று செவ்வாய்க்கிழமை கொழும்பில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வில் பதில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது குற்றச்செயல்களில் ஈடுபடும் தரப்பினர் தொடர்பில் தகவல்களை வழங்குவதற்கு 07185988 00 என்னும் புதிய தொலைபேசி இலக்கமும் அறிமுகப்படுத்தப்பட்டதுடன் குறித்த தொலைபேசி இலக்கங்கள் முச்சக்கர வண்டிகளிலும் ஒட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
ஜப்பானின் டோக்கியோவில் உள்ள ஹனேடா விமான நிலையத்தில் உள்ள விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தானது இன்று இடம்பெற்றுள்ளது. ஜப்பானின் டோக்கியோவில் உள்ள ஹனோடே விமான நிலையத்தில் தரையிறங்கிய போது கடலோர காவல்படை விமானத்தில் மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. அத்தோடு விபத்தின் போது விமானத்தில் 379 பயணிகள் இருந்ததோடு அவர்கள் அனைவரும் எந்தவித ஆபத்துமின்றி மீட்கப்பட்டுள்ளனர். அதேவேளை விபத்தினால் கடலோர காவல்படை விமானமும் தீப்பிடித்தெரிந்துள்ளதாக டோக்கியோவின் தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. மேலும் அந்த நாட்டின் கடலோர காவல்படை விபத்துக்கான காரணங்களை ஆராய்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.